ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது பலருக்கும் அது ஒரு பெரிய வரம். ஆம், கிடைத்தற்கு அரிய வரம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆன்மீக தேடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. பெரும்பாலும் இந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நம்மை சார்ந்தவர்கள் மூலமாக அல்லது நாம் யாரை சார்ந்திருக்கிறோமோ அவர்கள் மூலமாகவோ நமது சுற்றுப்புறத்தார்கள் மூலமாகவோ நமக்கு வாய்க்கப் பெறுகிறதா என்றால் அதுவும் ஒரு சிறிய காரணி அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ என்னோட தாத்தா ஆன்மீக தேடலில் இருந்தார், எங்கள் அப்பாவுக்கு அதை சொல்லி கொடுத்தாரு, எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சொற்பமான விஷயம். எனக்கு அருகாமையில் வந்துட்டு சிவாலயம் இருக்குது, அங்கே நிறைய சிவனடியார்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் எனக்கு வந்து ஆன்மீக தேடலை வந்து உணர்த்தினார்கள் அப்படிங்கிறதும் வெகு சொற்பம். அந்த உண்மையான ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, இறைவனே வந்து நம்மை ஆட்கொண்டால் மட்டுமே அந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிற ஒரு சிந்தனையானது நமது மனதில் எழும். அந்த சிந்தனையானது நமது மனதில் எழும். மாறாக புற சூழ்நிலைகளின் காரணமாக நம்மால் ஆன்மீக தேடலில் ஈடுபட முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டுமே, முழுமையாக நம்மால் சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டுமே. நம்ம பார்க்கின்ற அடியார்கள் இறைவன் மீது வைத்திருக்கின்ற பக்தியை பார்த்து, அன்பை பார்த்து நாமும் அன்பு செய்தால் என்ன அப்படின்னு தோன்றுவதெல்லாம் வெகு சிலருக்கே உரிய பாக்கியம். அதே போல் வீட்டில் எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க, அதனால நான் சிவபெருமானை வழிபடுறேன், எதையும் பிரதிபலனை எதிர்பார்க்காம வழிபடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் அரும்பெரும் பாக்கியம். சரி, அப்போ உண்மையான ஆன்மீக தேடல் எப்போதான் ஒருவருக்குள்ள வரும்? இப்போ நம்ம சொல்கிறோம் சுற்றுப்புறத்தால் கிடையாது, நிறைய பக்தர்களை பார்ப்பதால் உங்களுக்குள் அந்த ஆன்மீக தேடல் வருவதில்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உண்மையிலுமே அந்த ஆன்மீக தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த சிவத்தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒருவருக்குள் எப்பொழுது வரும் அப்படின்னா, நமக்குள் அந்த மாற்றம் ஏற்பட வேண்டும். இறைவன் நம்மை ஆட்கொண்ட பிறகு நமக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் புற சூழ்நிலைகளால் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. புற சூழ்நிலைகளால் நம்முள் மாற்றம் ஏற்படாது. நான் என்னை உணர வேண்டும் என்ற அந்த ஆவல் அப்படிங்கிறது நம்ம மனதிற்குள் ஏற்படும். அது இறைவனால் ஏற்படுத்தப்படுகின்றது. உனக்கான காலகட்டம் மிகவும் நெருங்கி வருகிறது, நீ உணர வேண்டிய தருணமானது நெருங்குகிறதுன்னு உனக்கு புரிய வைக்கும் பொழுது உன்னுள் ஏற்படுகின்ற மாற்றமே ஆன்மீக தேடலின் ஒரு முக்கியமான பகுதியாக அமையும். மாறாக யார் சொன்னாலும் அதுக்கு நம் மனதானது இடம் கொடுக்காது. உண்மையை உணர்ந்து அல்லது உண்மையை உணர வேண்டும் என்ற தவிப்பு ஏற்படும் போதுதான் இந்த ஆன்மீக தேடல் அல்லது சிவத்தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயமானது ஏற்படுகிறது.
அப்ப நம்முள் அந்த மாற்றம் நிகழ வேண்டுமே தவிர வெளியே இருந்து நம்மை யாராலும் மாற்ற முடியாது. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் அப்படிங்கிறது பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப தொடர்ந்து புற சூழ்நிலைகளால் உந்தப்பட்டால் நீ ஆன்மீகத்துக்குள் செல்வாய் அப்படிங்கிறதும் உறுதியில்லை. அப்படி சென்றாலும் அதில் நிலைத்திருப்பாய் அப்படிங்கிறதும் உறுதியில்லை. ஆனால ரொம்ப முக்கியமா ஆன்மீக தேடலுக்கே செல்லாத அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி உண்மையான இறைவனை தேட வேண்டும் என்ற மாற்றத்தை உன்னுள் நீயே செய்து கொள்ளும் பொழுதுதான், நம்முள் நாமே செய்து கொள்ளும் பொழுதுதான் அந்த ஆன்மீக தேடலுக்கான பாதையானது தெளிவாக கிடைக்கும்.